வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் சர்ப பிரசன்ன பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தா thulam rasi யில் பிறந்த நண்பர்களுக்கு வாழ்க்கையில சர்ப்பம் என்பது, பாம்பு என்பது நம்மோடு தொடர்புடையதாக இருக்கிறது. அன்று தொட்டு வரை இந்த கலியுகத்தின் தொடர்பு ஒன்று இருக்கிறது. தெய்வங்களுக்கும் அது தொடர்பு இருக்கு. விநாயகர் சர்ப்பத்தை இடுப்புல சுத்தி இருக்கிறார். விஷ்ணு பகவான் அதே சர்ப்பத்தின் படுக்கையில் தான், பாம்பு படுக்கையில் தான் படுத்திருக்கிறாரு. சிவபெருமான் பாம்பையே கழுத்தில் அணிகலனாக அணிந்திருக்கிறார். அப்போ தெய்வங்கள் சர்ப்பத்தின் வாயிலாக நமக்கு என்ன சொல்லுது? அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கனவுகளிலும் சரி நேர்லையும் சரி பாம்பு புத்து மற்றும் பாம்புகளை வழிபாடு பண்றது அப்படின்றது இருக்கு. அப்போ பாம்புகள் நமக்கு சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றது தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முக்கியமா திருமணம், வேலை, தொழில், குழந்தை பாக்கியம் இவற்றுக்கும் அதுக்கு என்ன தொடர்பு இருக்குது, அதனால என்ன பலன் கிடைக்கும்ன்றத டீட்டெயிலா பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர்ற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனல்ல துளாராசியில் பிறந்த உங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. சேனல்ல போய் பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். thulam இல் பிறந்த நண்பர்களே, சர்ப்பம் பாம்பு கனவுல வரும். சில பேத்துக்கு நேரில் அடிக்கடி பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பாம்பு புற்றுகள் வழிபாடு பண்றதெல்லாம் செய்வீங்க. இதெல்லாமே அன்று தொட்டு வரை இன்று தொட்டு வரை பழக்கமான ஒரு விஷயம். இதுல உங்களுக்கு முக்கியமா சர்ப்பத்தை அடிக்கடி நீங்க கனவுகள்ல பார்த்தாலும் சரி, அல்லது நேர்ல பார்த்தாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில பயணத்தின் போது அடிக்கடி குறுக்கிட்டாலும் சரி, சர்ப்பம் குறுக்கிடுவது என்றால் உங்களுக்கு புதியதொரு வாழ்க்கை கிடைக்க போகுது, புதியதொரு வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். காதல் சம்பந்தமான விவகாரத்துல நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா காதல் வெற்றி அடைய போகிறது என்று அர்த்தம். உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல, குழந்தை பாக்கிய விஷயத்துல நீங்க முக்கியமான முடிவுகளை வேகமாக எடுக்க வேண்டும் என்ற அர்த்தம். பிள்ளைகள் விஷயத்துல ஏதோ ஒரு விஷயங்கள் நல்லது நடக்க போகுது அப்படின்ற அர்த்தம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு திருமண பாக்கியம், ஒரு வேலை விஷயத்தை ரெடி பண்ணி கொடுக்க அப்படின்னா அந்த சர்ப்பங்கள் கனவுகள் அடிக்கடி தென்பட்டாலும் சரி, அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி பயணித்தாலும் சரி, இந்த மாதிரியான ஒரு பலன் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும். மேலும் உங்களை விட உயர்ந்த ஒரு பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்களுடைய உதவியை பெறணும், அவங்களுடைய அன்பை பெறணும், ஆதரவை பெறணும்னு நீங்க நினைச்சா அதுக்கு இந்த சர்ப்பம் உங்களுக்கு பயன்படும். சர்ப்ப குட்டிகள் நிறைய ஒன்றுக்கு மேற்பட்ட சர்ப்பத்தை கனவுகளிலோ அல்லது நேர்லயோ நீங்க தரிசிக்கும் போது, எங்கேயாவது போறீங்க வாரீங்க அப்படின்னு எதிர்ச்சியாக நீங்க சந்திக்கின்ற பொழுது உங்களுக்கு அந்த பதவி உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்கும். மேலும் அந்த நிலையில இருக்கக்கூடிய உங்களுடைய ஆதரவு அன்பு கிடைக்கும். ஒன்று. இரண்டாவது, திருமண தடை உள்ளவர்களுக்கு சர்ப்பம் கனவுகள்ல கடிப்பது போல் கனவு கண்டா திருமண தடை, அதாவது கிரகதோஷங்கள் நீங்கி திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடி வரும் என்று அர்த்தம். அதுவே அந்த திருமணம் உங்களுக்கு கைகூடி வரணும்னு நீங்க நினைச்சா பாம்பு புற்றுகளோடு இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தினுடைய வழிபாடுகளை அடிக்கடி செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்று வரக்கூடிய 10:30 மணி முதல் 12 மணி வரை வரக்கூடிய ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்யுங்கள். கண்டிப்பா திருமண தடை நீங்கிடும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்றால் அதே ராகுகால நேரத்தில் சந்தன அபிஷேகம் செய்யுங்கள். பணம் காசு கையில வரணும்னு நினைச்சா தேன் அபிஷேகம் செய்யுங்கள், கண்டிப்பா அது கிடைக்கும். அதே போல உங்களுடைய கனவுகள்ல அடிக்கடி பச்சை நிற பாம்பை பார்த்தாலும் சரி, அல்லது நேர்லயே பச்சை நிற பாம்பை அடிக்கடி நீங்க பார்த்தாலும் சரி, பணம் வந்து சேரும், பணம் வசூலாகும். ஒரு பிசினஸுக்கு, தொழிலுக்கு, ஒரு வேலைக்கு உண்டான பயணத்தின் பொழுது பச்சை நிற பாம்பை கண்டுட்டீங்கன்னா, பச்சை நிற பாம்பை கனவுல கூட பார்த்தாலும் கண்டிப்பா அதனுடைய பலன் உங்களுக்கு ஏராளம், அதனுடைய பண வரவு ஏராளமா கிடைக்கும். அதுக்கடுத்து சாரை பாம்பு வீடுகளில் வந்து தங்கினால், வீட்டு பக்கம் வந்துச்சுன்னா, அல்லது கனவுகளில் நீங்க சாரப்பாம்பு பாக்குறீங்க அப்படின்னா மிகுந்த ஒரு பூர்வீக சொத்துக்கு ரீதியாக லாபங்கள், எதிர்பாராத பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். அதே நல்ல பாம்பு படம் விரித்து ஆடுவது போல் கனவுகளில் நீங்கள் காண்கின்ற பொழுது கண்டிப்பா முன்னோர்களுடைய பெரியவர்களுடைய உடல்நிலை கொஞ்சம் அக்கறை கவனம் தேவை. ஸோ அந்த மாதிரி நிகழ்வு ஏற்படும் போது கண்டிப்பா துர்க்கை அம்மன் வழிபாடு தீவிரமா நீங்க பண்ணணும். அதுவே பாம்பு இறந்து கிடப்பது போல் கனவு கண்டால் உங்களுடைய எதிரிகள் துரோகிகள் விலகிவிட்டார்கள் என்ற அர்த்தம். அதன் ரீதியாக அவங்களுக்கு அடுத்த நன்மை நடக்க போற அர்த்தம். பல வருடமா இழுத்து வந்த வழக்குகளுடைய பிரச்சனை முடிய போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பாம்புகள் சர்ப்பங்கள் உங்களுக்கு பிரசன்ன வாயிலாக சில நன்மைகள் கொடுக்கின்றன. இதை பயன்படுத்திங்க. இந்த பதிவு நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.